வணக்கம் நண்பர்களே. மனிதனோட பிறப்பு அபாரமான சக்தி பெற்றது. இந்த வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும். நேரம்தான் பணம் என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனோட சராசரி வயது எழுபது. அதில் ஃபர்ஸ்ட் முப்பது வருடம் இந்த உலகத்தில் பிள்ளையாய் பிறந்து பள்ளிக்கூடம் சென்று கல்வி முடித்து கல்யாணம் செய்து கொண்டு பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதில் முப்பது வருடம் ஓடிவிடும். லாஸ்ட் பத்து வருடம் அறுபது டு எழுபது உடல் சோர்வு, ஓய்வு, மருத்துவம் இதில் போய்விடும். சரியாக மீதம் இருப்பது முப்பது ஆண்டுகள். மாதம் என்று எடுத்துக்கொண்டால் முப்பது இன்ட்டு பன்னெண்டு முன்னூத்தி அறுபது மாதங்கள். நாம் பணம் சம்பாதிக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய மாதங்கள் முன்னூத்தி அறுபது மாதங்கள். ஒரு மாதத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் தன் வாழ்நாளில் ஒரு கோடி எட்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியும். அதை வைத்து கொண்டுதான் நாம் சாப்பிடணும், துணிமணி உடுத்தணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பிள்ளைகளை கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், லோன் கட்டணும், மருத்துவம் பார்க்கணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதுக்காக தான் சொல்லுகிறேன், நேரத்தை வீணடிக்காதீர்கள், நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் கூட எழுபது இன்ட்டு முன்னூத்தி அறுபத்தஞ்சு மொத்தமே இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது நாட்கள் மட்டுமே. இருபத்தி ஐந்து வயது கடந்த ஒரு நபருக்கு மீதம் இருப்பது பதினாறாயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு நாட்கள். அவர் பணம் சம்பாதிக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய நாட்கள். நாற்பது வயது கடந்த ஒரு நபருக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாட்கள் மட்டுமே மீதம் உள்ளது. ஐம்பது வயது கடந்த ஒரு நபருக்கு ஏழாயிரத்தி முந்நூறு நாட்கள் மட்டுமே மீதம் உள்ளது. அறுபது வயது கடந்த ஒரு நபருக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நாட்கள் மட்டுமே மீதம் உள்ளது. ஆகவே நண்பர்களே, நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். இன்று நிறைய மக்கள் எழுபது வயது தாண்டி உயிர் வாழ்கிறார்கள் என்றால் அவர்களுடைய தன்னம்பிக்கை அதற்கு காரணம். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் கொடுக்கப்பட்டுள்ளது, அந்த பிரபஞ்சம். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஏதாவது சாதித்து விட்டு தான் செல்ல வேண்டும் என்ற நம்பிக்கை அதற்கு காரணம். விழித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோட் பண்றேன். அனைவரும் நலமோடு வாழ்வோம். வாழ்த்துக்கள்.